Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? அடிக்கடி சிஸ்டர் கேட்பாங்க, கொஞ்ச நாள் சிஸ்டரோட வாய்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. சிஸ்டர் நான் வந்துட்டேன், கவலைப்படாதீங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சரி, நம்ம எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். நீ தேவன் என்று இந்த ஸ்தலத்திலே நாங்கள் அறிக்கையிடுகிறோம். என்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நான் சமீபமா இருக்கிறேன் என்று சொன்னீரே. இந்த இந்த மாலை வேளையில அல்லது இரவு வேளையில காலை வேளையில யாரெல்லாம் உம்மை நோக்கி இந்த யூடியூப் சேனல் வழியாக அல்லது இந்த சேனல் த்ரீ சிக்ஸ்டீன் வழியாக அல்லது மற்ற சேனல் வழியாக உம்மை யாரெல்லாம் நோக்கி பார்த்து கொண்டிருக்கார்களோ அவள் எல்லாருக்கும் நீ சமீபமா இருக்கிற தேவன் அவளை ஆசீர்வதிங்க. இப்பொழுதும் நீங்கள் பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் காட். சரி, ஓகே. இப்போ நம்ம எல்லாரும் ஒரு பாடல் பா பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேத பகுதிக்குள்ளே போலாமா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, ஒரு புதிய பாடல், இல்லை நல்ல ஒரு பாடல், நம்ம எல்லாரையும் ஆஹ் அந்த பாட்டுக்குள்ள கண்டிப்பா கொண்டு போயிடும். நீங்க கிச்சன்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை ஏதாவது எழுதிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா இந்த பாட்டு கேட்டாலே உங்களை அறியாம நீங்களும் பாட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் தெரியுமா? என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. ஏசப்பா நம்மளோட கருவை கண்டு அழியாம சிதையாம கலையாம நம்மள என்ன பண்ணிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக தான் நம்ம நன்றி சொல்லி இந்த பாட்டை பாட போறோம். எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல. என் தாயோரு வாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. அழியாமல் அணைத்து கொண்டே, கலையாமல் காத்து கொண்டே, குறைவின்றி பிறக்க செய்தி பத்திரமா என்னை சுமந்தீரே, தாய் கருவிலே பத்திரமா என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லவே சொல்ல வார்த்தை இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசை இல்ல, வேறு ஆசை இல்ல. நம்ம எல்லாரும் இப்போ ஒரு பாடல் பாடணும்ல, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா அப்படின்னு பாடணும்ல. சரி, இப்போ ஒரு தலைப்பை நம்ம மைண்ட்ல நம்ம மனசுல வச்சுப்போம். ஒரு தலைப்பு நான் எப்பவுமே உங்களுக்கு செய்தி கொடுக்கும்போது ஒரு தலைப்பு நான் கொடுப்பேன். அந்த தலைப்பு இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பாத்தீங்கன்னா, பலன் கொண்டு திடமனதா இரு அப்படின்றதுதான் இன்னைக்கு தலைப்பு. சரி, என்ன அந்த தலைப்புல என்ன இருக்கு, வேதத்துல அது எங்க இருக்கு அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்களா? நீங்க அப்படி மோஸ்ட்லி அப்படி யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க எல்லாருமே மோஸ்ட்லி என்ன பண்ணீங்க, பைபிள் படிச்சவங்கள தான் இருப்பீங்க. சரி, அது எங்க இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம இப்ப வாசிக்க கேட்போமா? யோசுவா, நீங்க எங்க இருந்தாலும் உங்ககிட்ட செல் இருக்கு, பைபிள் இருக்கு, எடுத்துக்கலாமா? இன்னைக்கு உங்களுக்கு ஒருவேளை வாக்குத்தத்தமா கூட நீங்க இந்த மாதத்தோட வாக்குத்தத்தமா நீங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்குங்க, வாசிங்க.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
பலங்கொண்டு திடமனதாயிரு,
பலன் கொண்டு திடமனதாயிரு,
திகையாதே கலங்காதே,
திகையாதே கலங்காதே,
நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர்
நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர்
உன்னுடனே இருக்கிறார் என்றார்.
உன்னுடனே இருக்கிறார் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? அவர் கட்டளையிட்டே சொல்றாரு பாருங்களேன். நான் உங்களுக்கு தலைப்பு கொடுத்தல, பலன் கொண்டு திடமனதா இரு அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லையா? அப்ப என்ன அர்த்தம்? ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்காங்க, கட்டளையிட்டு இருக்காங்க. என்ன கட்டளையிட்டு இருக்காங்க? நீ பலன் கொண்டு திடமனதாயிரு. அதுக்கு என்ன அர்த்தம்? நீ பயப்படாத, நீ திகையாத, இல்ல நீ கலங்காத, இல்ல. அப்ப இதை யாரு சொல்லுவாங்க? நல்லா யோசிச்சு பாருங்களேன். யார் இத சொல்லுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வார்த்தைய சொல்ல முடியும். அப்படி நெருக்கமா இருக்கிறவங்க கூட சில நேரத்துல நம்மளை விட்டு என்ன பண்றாங்க, வெளியில போயிடுவாங்க. ஆனா ஏசப்பா நம்ம கூடவே இருக்கிறவர், அவருதான் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ பலன் கொண்டு திடமனதா இரு. உங்களுக்கு இந்த வார்த்தை புரியுதா? பலன் பலவீனம், பலன் பலவீனம். அப்போ நீ வந்து பலன் கொண்டு திடமனதா இரு. திடன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கல்லு ஒரு தண்ணி, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ சயின்ஸ் பிள்ளைங்க எல்லாம் கேட்டானா சொல்லுவாங்க, திடம் திரவியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல? அதே தானே. அப்போ கல்லு அப்படின்றது திடன் அப்படின்னு அர்த்தம், திட பொருள் அப்படின்னு சொல்லுவாங்களா? இப்போ சர்ச்ல எல்லாம் சொல்லும் போது சொல்லுவாங்க, நீ திடப்படுத்தல் எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. திடப்படுத்தல் அப்படின்றது என்னது? உன் உங்களையே என்னையே நம்ம அதாவது வந்து நம்ம ஸ்டடியா வச்சுக்கிறது, அதுதான் திடன். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லிருக்குன்னா, பலன் கொண்டு திடமானதாயிரு. இதை யார் சொன்னா அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இல்ல, ஏசப்பா நம்முடைய கர்த்தர் சொல்றார், நீ பயப்படாத. இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு வா இடத்துல பயப்படாத பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு முறை நம்மளை யாராவது பார்த்து பயப்படாத, இல்ல பயப்படாத நான் உன் கூட இருக்கிறேன்னு யாராவது சொன்னா ரொம்ப ஆறுதலா இருக்கும். ஆனா இந்த இடத்துல ஏசப்பா சொல்றாரு, நீ பலன் கொண்டு திடமானதாயிரு, நீ திகையாத கலங்காத. இல்ல, எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை நமக்கு ஏசப்பா வாக்குத்தத்தமா கொடுக்கு. ஆமே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் ஏசப்பா சொல்றாரு, நீ பலன் கொண்டு திடமானதாயிரு, திகையாதே கலங்காதே. இல்ல, திகையாதன்றது வேற, கலங்காதே அப்படின்றது வேற. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். திகைச்சிட்டு இருக்கிறேங்க, அப்படி ஒரு மாதிரி திகைச்சு போயிருக்கேங்க அப்படின்னு. இன்னொன்னு அப்படியே உள்ளத்துல கலக்கமா இருக்குதுங்க, நான் கலங்கி போயிருக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உங்களே என்னை பார்த்து ஏசப்பா சொல்றாரு, நீ திகையவும் வேண்டாம், நீ திகைக்கவும் வேண்டாம், நீ கலங்கவும் வேண்டாம். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? நம்ம கிட்ட யாராவது சொன்னா நீ இதை செய்யாத அப்படின்னு சொன்னா ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம்ல. இந்த அன்பு வாலிப பிள்ளைங்கள்லாம் அம்மா அப்பா சொல்லும் போது, நீ இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துரு, கரெக்ட் டைம்க்கு வந்துரு அப்படின்னு கேட்கும் போது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. இல்ல, இது தப்பா ரைட்டான்னு கேட்டா தப்பு. ஏன்னா நம்ம அப்பா அம்மா எது சொன்னாலும் அது நல்லதுக்காகவே இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன பண்ண மாட்டோம், நினைக்க மாட்டோம். ஆனா இங்க ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, நீ திகையவும் திகைக்காத, கலங்கவும் கலங்காத. அப்போ ஒரு கேள்வி நமக்கு வரும், ஏன் அப்படி சொன்னீங்க, ஏன் என்ன பார்த்து சொன்னீங்க இல்ல அப்படின்னு கேட்போம்ல. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட என்ன பண்றாராம், இருக்கிறாராம். அல்லேலூயா, அல்லேலூயா.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
அதாங்க ஏசப்பா பார்த்து நம்ம என்ன சொல்றோம்? என் கூடவே இருங்க, என் பக்கத்திலேயே நீங்க இருங்க. ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏசப்பா இந்த காலை வேளையில நமக்கு என்ன சொல்றாருன்னா, நீ திகையாதே கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். எப்ப தெரியுமா இருக்காரா? நீ போகும் இடமெல்லாம், நீ எங்க போறியோ அங்க ஏசப்பா உன் கூட இருக்கார். எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். நான் போற இடத்துல எல்லாம் ஏசப்பா என் கூடவே இருக்கிறாருங்க. நான் எப்பவுமே மற்றவங்க உதவி அதிகமா நாட மாட்டேன். நீங்க என் கூட இருங்க, நீங்க என் பக்கத்துல இருங்க, நீங்க இருந்தாதான் என்னால வாழ முடியும் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன் தெரியுமா? ஏசப்பா என் கூட இருந்தா நான் எல்லாத்தையும் சாதிப்பேங்க. இது உண்மைங்க, இது உண்மை. நிறைய நேரத்துல நான் காலேஜுக்கு போகும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, நான் காலேஜ்ல ஒரு ப்ரொஃபஸரா இருக்கேன்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் காலேஜுக்கு போகும்போது நிறைய நேரத்துல என் கூட என்னை கிராஸ் பண்ணி விடுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப சிலர்லாம் பார்க்காதவங்க எல்லாம் நீங்க கேட்பீங்க, ஏன் உங்களை கிராஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா? உங்களுக்கு நான் அதையும் சொல்றேன். எனக்கு வந்து பார்வை குறைபாடு திறன் இருக்கு. ஆனா அதை பத்தி நான் பெருசா ஒன்னும் ஃபீல் பண்றது இல்லை. ஏன் தெரியுமா? என் தேவனாகிய கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமாங்க, ஏசப்பா என் கூடவே இருக்கிறார். நான் சபையில ஒரு பாஸ்டரா இருக்கேன், ஒரு சபையை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அஹ் இருளர் காலனி, குறவரு, அதே மாதிரி ஸ்லெம் ஏரியாவுல நான் சண்டே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி என் கூ என் சபையில இருக்கிற பிள்ளைங்க போய் எடுத்துட்டு இருக்காங்க. சுவிசேஷ ஊழியம், கிராம ஊழியத்தெல்லாம் என்னை நான் அர்ப்பணிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு பார்வை ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கல. ஏன் தெரியுமா? தேவன் என்னுடைய ஒளியா இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப நீங்க தான் நினைக்கிறீங்க, என் கூட யாருமே இல்ல, எனக்கு ஒண்ணுமே இல்ல, என்னை ஏசப்பா மறந்துட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு?
ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
அவ்வளவுதாங்க. ஒரு நாளும் மறக்காத ஏசப்பா என்ன பண்றாங்க? நம்ம கூடவே இருக்காங்க. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், வருகிறார். அதனால நம்ம என்ன பண்ண வேணாம், கவலைப்படவே வேணாம். அதாங்க உங்களுக்கு நான் சொல்லுவேன், என் லைஃப்ல நிறைய என் லைஃப்ல நடந்திருக்குது. நிறைய பேர் என்னை பார்த்திருப்பீங்க. நான் இதுதான் புதுசா த்ரீ சிக்ஸ்டீன் சேனலுக்கு இதை first time second time message கொடுக்க வந்திருக்கேன். என்னோட மெசேஜ் கிட்டத்தட்ட தினந்தோறும் இது திங்கக்கிழமை காலையில ஏழு மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் என்னோட செய்தி போகும் த்ரீ சிக்ஸ்டீன் சேனல்ல. நீங்க பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். உங்களுக்கு பிடிக்காம இருந்தாலும் என்னுடைய கைபேசி நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்க என்னோட கூட ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நான் ப்ரேயர் பண்ணவும் தயாரா இருக்கேன். என்ன ஒண்ணு ஒண்ணே ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் என்னன்னா, காலையில என்னோட என் கூட நீங்க பேச முடியாது. Evening six o'clock five o'clock அந்த மாதிரி நீங்க என் கூட பேசலாம். சரி, ஓகே. அப்போ தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஏசப்பா என் கூட இருக்கிறான்னு சொல்லி நம்பிக்கை இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா என் கூட ஏசப்பா இருக்கிறார். உங்களுக்கு நிறைய நான் சாட்சியெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனா இன்னும் ஒரு சாட்சி கூட உங்ககிட்ட ஷேர் பண்ண நான் ஆசைப்படுறேன். ஆஹ் என்னோட சபையில ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒயிட் வாஷ் பண்ணேன். சபையை ஒயிட் வாஷ் பண்றதுக்காக எல்லாரும் காணிக்க அந்த மாதிரி எங்களோட சபையில வந்து பெருசா ஒன்றும் காணிக்கலாம் அவ்வளவு பெருசா இல்லை. ஏன்னா நான் ஒரு வில்லேஜ்ல தான் சபை வச்சிருக்கேன். Sadayankuppam அப்படின்ற பகுதியில தான் நான் சபை வச்சிருக்கிறேன். இந்த சாட்சி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு இது புதுசா இருக்கும். அப்போ சபை வச்சிருக்கேன். அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒயிட் வாஷ் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணும்போது ஒரு பைசா கூட என்கிட்ட கிடையாது. என்னோட சபையின் காணிக்க வாரம்னா ஒரு முந்நூறு ரூபாய் தான். இன்னைக்கு வரைக்கும் முந்நூறு ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் தான் சபை காணிக்க வரும். அது ஸ்பீக்கர் எங்க சபையில பேச வரவங்களுக்கு ஐநூறு ரூபாய் கிட்ட நான் காணிக்க கொடுக்கணும். அதனால அது அப்படியே போயிடும், யூஸ் பண்ணிடுவேன். அப்போ என்கிட்ட காசு இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி திகைத்து போயிருக்கிறேன், கலங்கி போயிருக்கிறேன்.
இல்ல, மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுமே. தஞ்சமே நீ, அடைக்கலும் நீ, கோட்டையும் நீ, என்றும் காப்பீ.
அதாங்க விஷயம். அப்போ ஒரு மான்கள் போல நான் கலங்கி போயிருக்கிறேன். கலங்கி போன நீரை மான் தேடி போய் குடிக்குமா, அந்த மான் போல கலங்கி போயிருக்கிறேன். எதுக்காக தெரியுமா? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒயிட் வாஷ் பண்றதுக்கு எனக்கு யார் உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, என்னுடைய கை கழுத்துல இன்னும் நீங்க பாப்பீங்க, இந்த செயின், டாலர் வச்ச செயின் ஒண்ணு போட்டிருக்கல, இந்த செயினை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டுட்டு தான் இருந்தேன். அப்போ சேட்டு கடையில கொண்டு போய் அடகு வச்சுட்டு சபைக்கு ஒயிட் வாஷ் பண்ணலாம்னு சொல்லி போறேன். போய் உட்காந்துட்டு சேட்டுக்கிட்ட சொல்றேன். அப்போ சேட்டு கடையில கொண்டு போய் என்னோட செயினை கழட்டி கொடுக்குறேன். அப்ப கொடுக்கும் போது சேட்டு சொன்னாரு, இருமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த செயினை கையில வச்சுக்கிட்டு அப்படியே யோசிச்சிட்டே இருக்கேன். என்ன ஏசப்பா என்னோட நகையை வைக்கிற அளவுக்கு என்ன கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சிட்டே இருக்கேன். யோசிச்சிட்டே இருக்கும்போது என்னோட செல்லுல திடீர்னு ஒரு கீ அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டுது, எஸ்எம்எஸ் சவுண்டு. அப்ப அந்த செல்லை ஓபன் பண்ணி பார்த்தா என்னோட செல்லுல யாரோ ஒருத்தவங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு ஜிபே பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் என் செல்லுக்கு வந்திருக்கு. அப்ப எடுத்து பாக்குறேன், யார் இது எனக்கு இருபது. உடனே நான் அந்த செயினை வைக்காம எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கு வந்தோன்னா வாட்ஸ்அப்ல பார்த்தா அவங்க எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. உங்களுக்கு தான் அனுப்பியிருந்தேன், இதை யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி. உடனே நான் அவங்களுக்கு வாய்ஸ் கால் பண்ணி thanks சொல்றேன். அப்போ thanks சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, நான் வந்து அமெரிக்கால இருந்து உங்களுக்கு அனுப்புறேன், ஆனா இந்த நம்பர் யார் கொடுத்தாங்க எப்படி கொடுத்தாங்க அது எதுவுமே நீங்க கேட்காதீங்க, எனக்கும் தெரியாது, கர்த்தர் என்னோடு கூட பேசினாரு, உங்களுக்கு நான் அனுப்பிட்டேன், இதோட நீங்க என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த நம்பர் நான் கால் பண்ணா போகல, அப்படியே முடிஞ்சிருச்சு.
ஏன்
சிஸ்டர் திடீர்னு இப்படி பேசுறாங்க அப்படின்னு ஒருவேளை நீங்க எல்லாம் யோசிக்கலாம். அதே மாதிரிதான் இப்போ இப்போ இந்த வீக்ல எனக்கு ஒரு சே ஒரு அதிசயம் நடந்துச்சு. இதே மாதிரி ஐந்து வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒயிட் வாஷ் பண்றதுக்காக கே சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒயிட் வாஷை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அட்வான்ஸ் டென் தௌசண்ட் கொடுக்கணும். இதே தாங்க டென் தௌசண்ட் கொடுக்கணும். என்ன பண்றதுன்னு சொல்லி அப்படியே உட்கார்ந்துட்டு கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேன்.
கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்போம், கவலை மறந்து காத்திருப்போம்.
இப்படிதாங்க கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போது திடீர்னு எனக்கு ஒருத்தவங்க என்னோட எனக்கு செல்லுக்கு அமௌண்ட் அனுப்பியிருந்தாங்க. டென் தௌசண்ட் டென் தௌசண்ட் நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து நான் சொல்றேன். இந்த டென் தௌசண்ட் யார் அனுப்புனாங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு சிங்கப்பூர்ல இருந்து அனுப்புனாங்க. அவங்க எதுக்கு அனுப்புனாங்கன்னா, அவங்களுக்கு நான் ஒரு ஆயில் வாங்கி கொடுத்தேன். என்னோட மாமியார் வீடு வந்து நாகர்கோயில். அப்போ அங்க போனப்போ அந்த நாகர்கோயில்ல இருந்து ஆயில் காய் திருமேனி என்னன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அது எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு ஃபைவ் சம்திங் அப்படிதான் வந்துச்சு. ஆனா அவங்க எனக்கு டென் தௌசண்ட் அனுப்பியிருந்தாங்க. இதை கேட்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்போ என்ன இவங்க டென் தௌசண்ட் அனுப்புவாங்கன்னா, நீங்க உண்மையா அனுப்புனீங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க, அதனால நான் இதை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அனுப்புறேன். உங்களை யோசிச்சு பாருங்களேன், எனக்கு எவ்வளவு தேவைப்பட்டுச்சு? டென் தௌசண்ட் தேவைப்பட்டுச்சு அட்வான்ஸுக்கு. ஆனா ஏசப்பா எனக்கு எவ்வளவு கொடுத்தாங்க? டென் தௌசண்ட் அப்படியே கொடுத்தாங்க.
மனுஷனை நீ கேட்டா கிள்ளி கொடுப்பான், இயேசுவை நீ கேட்டா அள்ளி கொடுப்பார்.
அவ்வளவுதாங்க. மனுஷங்களை கேட்டா கொஞ்சோண்டு கிள்ளி கொடுப்பாங்க, ஆனா ஏசப்பாவை கேட்டா அள்ளி கொடுப்பார். அந்த ஏசப்பாவை தான் நான் கேட்டேன். எனக்கு எவ்வளவு தேவையோ அதை அப்படியே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் என் தேவைகளை கர்த்தர் வித்தியாசமாய் சந்தித்தார். ஏன் தெரியுமா உங்களுக்கு சொல்றேன்? ஏசப்பாவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏசப்பா நம்ம குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள அவருடைய மகிமையில அவருடைய ஐஸ்வர்யத்துல நம்மளை நம்முடைய தேவைகளை நிறைவாக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாங்க ஏசப்பா. நம்ம எது எதுக்கோ கவலைப்படுறோம், ஆனா ஏசப்பா நம்மளை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ திகையாதே, கலங்காதே, நீ திடமனதா இரு, நீ பலம் கொண்ட திடமனதா இரு, நான் உன்னோட கூட இருக்கிறேன். இல்ல அதே மாதிரி இன்னொரு வசனத்துல ஏழாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நான் மோசையோட கூட இருந்தது போல நான் உன்னோட கூட இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா இக்கட்டான நேரத்துல நம்மோட கூட இருக்கிற தேவன். மனிதர்களை எப்பங்க நம்மளை விட்டு போவாங்க? இக்கட்டான நேரத்துல நம்மளை விட்டு போயிருவாங்க. ஆனா ஏசப்பா மட்டும் எப்ப தெரியுமா நம்மளை தேடி வருவாரு?
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டாம், கைவிடவே மாட்டாம். இயேசு கைவிடவே மாட்டார்.
அவ்வளவுதாங்க. ஏசப்பா எல்லாரும் கைவிட்டு போற சூழ்நிலை இருக்கும்போதுதான் இயேசு வந்து நம்முடைய கையை புடிச்சுப்பாங்க. அதாங்க உண்மை, அதாங்க உண்மை. இல்ல மனிதர்கள் இயேசு என்ன சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இல்ல யோசுவா ஒண்ணு ஏழுல அதானே சொல்லப்பட்டிருக்குது. அதனால்தான் ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாருன்னு நான் சொல்றேன். இல்ல எனக்கு எத்தனையோ அதிசயங்கள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத அதிசயங்கள்லாம் ஏசப்பா எனக்கு அதிகமா செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு நான் இதை தான் சொல்ல வரேன். இல்ல எல்லாரும் சொல்லிட்டாங்கங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க. எனக்கு திருமணமாகி ஒரு வருஷம் நிறைவு செய்திருக்கிறேன். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் எனக்கு திருமணம் ஆச்சு. திருமணமாகி ஒரு வருஷம் நான் நிறைவு செய்திருக்கிறேன். எல்லாரும் சொன்னாங்கங்க, உம் எங்க திருமணமாக போகுது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படிலாம் சொன்னாங்க. அவ்வளவுதாங்க, உன்னோட எல்லாமே மத்தவங்களுக்கு எழுதிருங்க, உங்க தங்கச்சி பிள்ளைங்களுக்கு எழுதிருங்க, இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா ஏசப்பா சொன்னாரு, நான் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் உனக்காக செய்து முடிப்பேன். ஆமென், அல்லேலூயா. சங்கீதத்துல ஒரு வசனம் போட்டிருக்குது, சங்கீதம் இருபது நாள்ல உங்களுக்கு ஒருவேளை அது வாக்குத்தத்தமா கூட வந்திருக்கலாம். அவர் உனது மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா என் மனசுல என்ன இருக்குன்னு ஏசப்பா நினைச்சாங்க. நான் சொல்லட்டுமா, ஏசப்பா எனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்திருக்காருன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? எல்லாரும் நடக்காதுன்னு சொன்னாங்க. நானும் ஏசப்பா கிட்ட என்ன தெரியுமா கேட்டேன், ஏசப்பா எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எனக்கு சாதாரணமா எனக்கு கண் பார்வை உள்ள ஒருத்தவங்கள எனக்கு வாழ்க்கை துணையா கொடுங்கன்னு சொல்லி ஏசப்பா கிட்ட கேட்டேன். ஆனா மத்தவங்க எல்லாம் சொன்னாங்க, இல்ல இல்ல அது எப்படி கிடைக்கும், உனக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும், அதிகமா நீ என்ன பண்ணாத, ஆசைப்படாத அப்படிலாம் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா என் ஏசப்பா கிட்ட நான் என்ன கேட்டனோ அதை ஏசப்பா எனக்கு நிறைவா கொடுத்தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன பெருசா நிறைவா கொடுத்தாங்க நீங்க கேக்குறீங்களா? எனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை தெரியுமாங்க ஏசப்பா எனக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, இந்த இந்த நான் பேசுறது எல்லாமே எடிட் பண்றதும் இந்த வீடியோ எடுக்கிறதும் என்னோட ஹஸ்பண்ட் தான், என்னோட கணவர் தான். அப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை ஏசப்பா எனக்கு கொடுத்தாங்க. நல்ல ஒரு சாஃப்ட் இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இன்ஜினியரு ஏசப்பா எனக்கு வாழ்க்கை துணையா கொடுத்தாங்க. இல்ல நான் நான் எதுவுமே கேட்கலங்க ஏசப்பா கிட்ட. நான் பணம் பொருள் எதுவுமே கேட்கல. ஏசப்பா நல்லவங்கள எனக்கு கொடுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
இவ்வளவுதாங்க. நடக்காது அப்படின்னு சொன்னவங்க இடத்துல ஏசப்பா என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்திருக்கிறார். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நடக்கலன்னு கவலைப்படுறீங்க, எதெல்லாம் இல்லைன்னு கவலைப்படுறீங்க, எதெல்லாம் குறைவுன்னு கவலைப்படுறீங்க. ஆம், என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது கூட இதை கேட்டுக்கொண்டு மனசுல ரொம்ப வருத்தத்தோடு அமர்ந்திருக்கலாம், ரொம்ப கவலையோடு இருக்கலாம், ரொம்ப அப்படியே கசந்து போயிருக்கலாம். ஆனா ஏசப்பா அவங்கள பார்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? மாராவின் வாழ்க்கையில இல்ல மாராவின் நீரை ஏசப்பா என்ன பண்ணாரு? மதுரமாய் மாற்றினார். அவருடைய வாழ்க்கை கசந்து போயிருந்துச்சு. ஆனா ஏசப்பா என்ன பண்ணிட்டாரு? இல்ல கசப்பான நீரூற்றை இனிமையாய் மாற்றுகிற தேவன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாமே இனிமையா மாறுங்க. கொஞ்ச காலம் தாங்க, கொஞ்ச காலம் தாங்க. நீங்க அனுபவிச்ச பாடுகள் எல்லாம் முடியிற கட்டத்துக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏசப்பா என்ன பண்ணுவாரு? நிச்சயமா வைப்பாருங்க. வேதத்துல போட்டிருக்கல, நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க நம்பிக்கையை வைங்க. நிச்சயமா ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நான் நிறைய விஷயத்துக்காக எதை குறித்தும் நான் கவலைப்பட மாட்டேன். நான் யாருக்கிட்டையும் கேட்க மாட்டேன். இல்ல நான் எதை பத்தியும் பெருசா யோசிக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? என் பக்கத்துல ஏசப்பா இருக்காங்க. என் ஜெபத்தை கேட்கிறவர் என் பக்கத்துல இருக்கிறார். அதனால நான் கவலைப்பட மாட்டேன். எல்லாத்தையுமே பிலிப்பியர் நாலு ஆறுல சொல்லப்பட்டிருக்கல, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சுல, முடிஞ்சிருச்சு. நீங்க போயிட்டு உட்கார்ந்துட்டு உங்களுடைய கணவர் ஒருவேளை குடிக்கலாம் குடிக்கலாம் ஒருவேளை உங்க பிள்ளைங்க அடங்காம ஊரை சுத்திக்கிட்டு இருக்கலாம். ஆனா அதை குறித்து கூட நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன் தெரியுமா? ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் முடித்து கொடுக்கிற தேவன். இல்ல நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்திருங்க.
நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்?
ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஆமாங்க, நான் முடிக்க போகிறேன். ஆனா உங்களுக்கு நெருக்கமான சூழ்நிலை இருக்குமா? நீங்க கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? நீங்க பாரத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, கலங்காதே, திகையாதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலங்காதீங்க, திகையாதீங்க. அப்படியே கண்களை மூடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். எல்லாரும் கண்களை மூடுவோமா? நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எந்த இடத்துல நின்று கொண்டிருந்தாலும் அல்லது உட்கார்ந்து கொண்டது அல்லது வேலை செய்து கொண்டிருந்தாலும் பரவாயில்ல. ஒருவேளை உங்க கணவருக்காக அழுது கொண்டிருக்கீங்களா? உங்க பிள்ளைங்களுக்காக அழுது கொண்டிருக்கீங்களா? ஒருவேளை கடன் பாரத்தோடு இருக்கீங்களா? இப்போ நீங்க அப்படியே கண்களை மூடுங்களேன். ஒரு சகோதரி என்கிட்ட போன் பண்ணி சொன்னாங்க, சிஸ்டர் எனக்காக ஜெபிக்க முடியுமா? என் கணவர் குடிச்சிட்டே இருக்கிறார் சிஸ்டர், போராட்டமான சூழ்நிலை, ஆனா நான் யார்கிட்டயும் சொல்லலன்னு சொன்னாங்க. சரிங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கலாம்னு சொல்லி ஜெபிச்சேங்க. அடுத்த வாரம் அவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சிஸ்டர் இந்த வாரம் முழுசும் என் கணவர் குடிக்கல, எப்படின்னு எனக்கு தெரியல. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? எல்லாருடைய கண்களை மூடுவோமா? எல்லாரும் கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? Thank you Lord, thank you Lord, thank you master. அப்பா உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வேளையில, இந்த இரவு வேளையில அல்லது இந்த காலை வேளையில, இந்த மாலை வேளையில அப்பா என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னீங்களே சுவாமி. நீ அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னீங்களே. எத்தனை நாட்கள் ஆண்டவரே தனிமையாய் போராடி கொண்டிருந்த நாட்களிலே என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினீர். உம்முடைய பிள்ளைகள் துக்கத்தோடு இங்க இருக்கலாம் சுவாமி, துக்கத்தோடு அமர்ந்திருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே, அவள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் சுவாமி. இந்த சேனலை பார்க்கிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படும்படியா இயேசுவின் நாமத்தினால நான் ஜெபிக்கிறப்பா. தூரா பாக்கர பாபா ஓரி பினி அந்தூர் யாக்கர பல பரபா ஓரி பா தூரா கர பாபா பாபா. கண்ணீரோடு இருக்கிற என் அன்பு மகளே, இந்த காலை வேளையில இந்த இரவு வேளையில கர்த்தர் உன்னை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார், உன்னை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார். தம்மை நோக்கி பார்த்த முகங்கள் கர்த்தருடைய சமூகத்துல பிரகாசம் அடைந்தது. இப்போது கர்த்தருடைய பிரகாசமாக்கி கொண்டிருக்கிறார். இந்த வேளை கர்த்தருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்கிற வேளை, அற்புதம் செய்கிற வேளை, இறங்கி வருகிற வேளை. Thank you Lord, thank you Lord. அப்பா, யாரெல்லாம் வியாதியோட பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் திருமணத்துக்காய் காத்திருக்கிறாங்களோ, யாரெல்லாம் திருமணம் வச்சுட்டு ஆண்டவரே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி வெறும் கையோடு நிற்கிறார்களோ அவளை இந்த வேளையில உம்முடைய கரம் நீட்டி ஆசீர்வதிங்கப்பா. Thank you Jesus, thank you Holy Spirit, thank you. யாரெல்லாம் வாடகை வீட்டுல இருக்கிறாங்களோ அப்பா, நீர் எனக்கு உணர்த்தி கொண்டிருக்கீங்கப்பா. அவளுக்கெல்லாம் சொந்த வீடை நீங்க கட்டளையிடுங்க சுவாமி. இதை பார்க்கிற ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் கிரியை செய்யுங்கப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். சரி, உங்க எல்லாருக்குமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க உங்களை கர்த்தர் உயர்ந்த இடத்துல வைப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு நான் கொடுக்கிறேன். ஆஹ் தொலைக்காட்சியில என்னுடைய பெயரும் என்னுடைய என்னோட பெயர் ஜெபமணி, பாஸ்டர் ஜெபமணி. என்னுடைய நம்பர் வரும். நீங்க என்னை எதுக்காக தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைத்தால், ஜெபத்துக்கோ அல்லது உங்களுக்கு ஆலோசனை வேண்டும் என்றோ எதற்காகவும் நீங்க தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா நீங்க என்னோட கூட தொடர்பு கொள்ளலாம். என்னோட கூட உங்களுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.